இந்த கட்சி சார்பாக நான் பேசுறத எனக்கு ரொம்ப பெருமையாக நான் நினைக்கிறேன். கம்யூனிசமும் வாழ்வியலும் வேற வேற கிடையாது. வாழ்க்கையோட கலந்தது தான் கம்யூனிசம். உன் வாழ்க்கைக்கு உண்டான மொத்த பிரச்சனையும் நீ வந்து எதிர்த்து கேள்வி கேட்டால் நீ கம்யூனிஸ்ட். இதுதான் முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முதலாளித்துவமும் தொழிலாளி வர்க்கமும் தான் இங்கே இருக்கிறது. ரெண்டே வர்க்கம் தான், வேற எதுவும் கிடையாது. முதலாளி வர்க்கம்னா என்னன்னாக்கா, எனக்கு எவ்வளோ பணம் சேர்ந்தாலும் சேர்த்துக்கிட்டே போகணும் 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 தான் நினைக்கும். லாபத்தை வந்து குறைக்கவே குறைக்காது. தொழிலாளி வர்க்கம் முதலாளி வர்க்கத்தை அடக்கி ஆடுறது தான் தொழிலாளி வர்க்கமாக நம்ம இருப்போம். எப்பயுமே முதலாளி வர்க்கம் நம்மளை அடக்கி ஆண்டுக்கிட்டே தான் இருக்கும். தொழிலாளிக்கு கூலி உயர்வுன்னு ஒன்று கேட்டு பாருங்க, முதலாளி வர்க்கம் அப்போ எடுத்துக்கிற ரியாக்ஷனே வேற தான். அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்குறதா இருந்தாலும் சரி, அந்த அடக்குமுறையை கையாளுறதா இருந்தாலும் சரி, போலீஸை விட்டு ஏமாத்தா இருந்தாலும் சரி, தடியடி நடத்துறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்போதான் நடக்குது. இங்கிருந்து தான் எல்லாருமே போராட்ட விஷயமா எழுந்து எழுந்து வந்து போராட ஆரம்பிச்சு தான் கம்யூனிஸ்ட்ன்றதே பிறந்தது. முதல் முதல்ல கம்யூனிசத்தை வந்து எழுதுனது வந்து காரல் மார்க்ஸ் தான். அவர் தான் வந்து என்ன பண்ணாரு, கம்யூனிசம்னா என்ன, முதலாளித்துவம்னா என்ன அப்படின்றத பிரிச்சு பார்த்து அந்த உணர்ச்சியை வந்து பதிவு பண்ணார். முதல் முதல்ல காரல் மார்க்ஸ் எழுதின நூல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூலதனம். முதல் முதல்ல எழுதின நூல். அங்கிருந்து உருவானது தான் எல்லா இடத்துலையுமே கம்யூனிசம். அதுக்கு முன்னாடி வரல எல்லாருக்குமே அந்த உணர்ச்சி இருந்தது. ஆனால் அது யாருமே வந்து தனித்தனியாக பதிவு பண்ணல. இவர் தான் பதிவு பண்ணாரு. பதிவு பண்ணி கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தராக வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் உருவானது தான் கம்யூனிசம். அதுக்கு முன்னாடி நிலப்பிரபுத்துவங்கள் இருந்தாங்க, நிலத்தை வந்து ஆக்குபை பண்றவங்க இருந்தாங்க. அதிகப்படியாக வந்து வருமானத்தை சேர்த்துக்கிட்டே போனாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக வருமானம் சேர்த்துக்கிட்டே போகும், ஒரு பக்கம் ஃபுல்லாக எல்லாமே ஏழையாகிட்டே இருப்பாங்க. இந்த வர்க்க வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றது உருவாக்கப்பட்டது தான் கம்யூனிஸ்ட் கட்சி. எல்லாருமே சரிசமமாக பார்க்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த கட்சியில் இவ்வளோ பேர் இப்போ வந்து ஒன்றிணைஞ்சு இருக்கிறீங்கன்னாக்கா இதுவே பெரிய விஷயம். இதை விட இன்னும் அதிகமாக கொண்டு போகணும். முக்கியமாக வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடு வந்து கம்யூனிஸ்ட் எடுக்கிறதும் சரி, மற்ற கட்சிகள் எடுக்கிறதும் சரி, மற்ற கட்சிகள் வந்து ஒரே நிலைப்பாடாக இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எடுக்கிற நிலைப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா சரிசமமாக இருக்கும். இதுதான் வந்து முதல் முதல்ல கம்யூனிஸ்ட் வந்து முதல் முதல்ல ஒரு கொள்கை அதுதான், சரிசமம்ன்றது தான் கொள்கையே. ஜாதி, மதம், அரசியல் இதெல்லாம் இந்த வேற தாண்டி எல்லாமே சரிசமமாக மாறணுன்றது தான் முதல் கொள்கை. இந்த மாதிரியே கொண்டு போகிறது தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன?